நூற்று அறுபத்தி ஆறு ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த புளியால் பங்கு புனித பெரியநாயகி அன்னை ஆலய தேர் திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் devakottai அருகே நூற்று அறுபத்தி ஆறு ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த புளியால் பங்கு புனித பெரியநாயகி அன்னை ஆலய தேர் திருவிழா நடைபெற்றது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதியன்று மாலை ஆறு மணி அளவில் திருவிழா திருப்பலியும் பின்னர் அதனைத் தொடர்ந்து தூய மிக்கேல் அதிதூதர் புனித அருளானந்தர் தூய பெரிய நாயகி அன்னை திருவுருவம் தாங்கிய வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியாக ஆலயத்தை வந்து அடைந்தது. இவ்விழாவில் அனைத்து தரப்பு மக்களும் ஜாதி மத பேதமின்றி சமத்துவ உள்ளத்தோடு கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புளியால் பங்கு தந்தை சாமிநாதன் மற்றும் உதவி பங்கு பணியாளர் பென்சிக்கர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் டில்லி உயர்மறை மாவட்ட பணியாளர் Franklin Bhaskar David, Joseph Selvaraj Martin மற்றும் அமலவை அருட் சகோதரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புனித அருளானந்தர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு நாடகம் நடைபெற்றது. பின்பு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று காலை திருவிழா திருப்பலி மற்றும் கொடியிறக்க நிகழ்வும் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அன்னையின் அன்பு விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவிற்கு devakottai taluka காவல்துறையினரால் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. நூற்று அறுபத்தி ஆறு ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த புளியால் பங்கு புனித பெரியநாயகி அன்னை ஆலய தேர் திருவிழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் devakottai அருகே நூற்று அறுபத்தி ஆறு ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த புளியால் பங்கு புனித பெரியநாயகி அன்னை ஆலய தேர் திருவிழா நடைபெற்றது. ஆகஸ்ட் பதினான்காம் தேதியன்று மாலை ஆறு மணி அளவில் திருவிழா திருப்பலியும் பின்னர் அதனைத் தொடர்ந்து தூய மிக்கேல் அதிதூதர் புனித அருளானந்தர் தூய பெரிய நாயகி அன்னை திருவுருவம் தாங்கிய வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தேர்பவனி முக்கிய வீதிகள் வழியாக ஆலயத்தை வந்து அடைந்தது. இவ்விழாவில் அனைத்து தரப்பு மக்களும் ஜாதி மத பேதமின்றி சமத்துவ உள்ளத்தோடு கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். புளியால் பங்கு தந்தை சாமிநாதன் மற்றும் உதவி பங்கு பணியாளர் பென்சிக்கர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் டில்லி உயர்மறை மாவட்ட பணியாளர் Franklin Bhaskar David, Joseph Selvaraj Martin மற்றும் அமலவை அருட் சகோதரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து புனித அருளானந்தர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு நாடகம் நடைபெற்றது. பின்பு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று காலை திருவிழா திருப்பலி மற்றும் கொடியிறக்க நிகழ்வும் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து அன்னையின் அன்பு விருந்து உபசரிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவிற்கு devakottai taluka காவல்துறையினரால் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது.